ஒருமுறை கும்பகர்ணன் பிரம்மதேவனை மகிழ்விக்க தவம் மேற்கொண்டான். கும்பகர்ணன் அதிக சக்திகளைப் பெற முடிந்தால் உலகம் என்னவாகும்? சகோதரர்களின் சேர்க்கை கொடியதாக இருக்கும். முடிவில் பிரம்மா கும்பகர்ணன் முன் தோன்றி அவருக்கு ஒரு வரம் வழங்கினார். கும்பகர்ணன் இந்திரசன் இந்திரனின் இருக்கை கேட்க வாயைத் திறந்தான். ஆனால் அதற்கு பதிலாக நிந்திரசன் தூங்குவதற்கு படுக்கை கேட்டான். கும்பகர்ணனால் சொர்க்கத்தில் தொல்லைகள் வந்துவிடுமோ என்று அஞ்சி சரஸ்வதி தேவியே அவனுடைய நாக்கைக் கட்டி தவறாகப் பேசச் செய்தாள். கும்பகர்ணன் தன் தவறை உணர்ந்தான். பிரம்மா ஏற்கனவே வரம் அளித்துவிட்டார். கும்பகர்ணன் கெஞ்சினான், சரியான புத்தியில் யாரும் நித்திய உறக்கத்தை கேட்க மாட்டார்கள் என்றும் கூறினார். ஆனால் பிரம்மா வரத்தை திரும்பி பெற்றுக் கொள்ளவில்லை. இறுதியாக கும்பகர்ணன் வருடத்திற்கு ஆறு மாதங்கள் தூங்குவார், ஆறு மாதங்கள் விழித்திருப்பார். கும்பகர்ணன் உதடுகளில் ராமநாமத்தை வைத்து இறந்ததாக கூறப்படுகிறது. அதனால் கடைசியாக அவர் நித்திய உறக்கத்தில் நுழைந்தபோது அவரது ஆன்மா விடுதலை பெற்றது.